அது எனக்கு தேவையில்லாத வேலை, நீ ஏன் பாத்துக்கன்னா இவன் எங்கிருந்து எங்க கிளம்பிருக்காங்க பாருங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொன்றையும் சொன்னார்கள், ஒரு காலம் வரும், உங்களை கூட்டம் கூட்டமாக அழிக்கிற எதிரிகள் வருவார்கள். நாங்க சஹாபாக்கள் கேட்டாங்க, அவர்கள் எவ்வளவு பேர் இருப்பாங்க, அப்ப நாங்க குறைவா இருக்குமா? இல்ல, நீங்க ஜாஸ்தியா இருப்பீங்கன்னா. சரி, அந்த எதிரிகள் எதிர்த்தரப்பு இருப்பார்களா? இல்ல, உங்கள்கிட்டயே இருப்பாங்கன்னாங்க. இருக்கு இல்லையா? வெளியெல்லாம் வேணாம், இங்க 4 பேர் இருப்பானா இல்லையா? இந்த 4 கழிசடையில் என்ன செய்கிறார்கள்? உள்ளே அமர்ந்து கொண்டு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார்கள். Islam த்தின்படி நாம் கேட்கிறோம், குற்றச்சாட்டை வைத்தால் ஆதாரத்தை சமர்ப்பிக்க வேண்டும். இவன் என்ன சொல்றான்? இல்ல இல்ல, நீங்க என்ன பண்றீங்கன்னா நேரா போலீஸ்ட போய் உங்க அந்த ஆடியோ கொண்டு போய் காட்டி இது என் குரல் இல்லப்பான்னு சொல்லி அதை டெஸ்ட் பண்ணி என் குரல் இல்லைன்னு நீங்க நிரூபிச்சுக்கங்க. நாங்க சொல்றது இவ்வளவுதான், ஆதாரமா நான் கொண்டு வர மாட்டோம். இது நியாயமா? இது கேட்கறது நியாயமா? இப்ப உதாரணத்திற்கு யாருமே பேசாத ஒரு கோரிக்கை, உதாரணத்திற்கு இப்ப பரப்புறாங்க ஒரு 4 ஒரு கழிச்சடைகள், இந்த 4 கழிச்சைகள் யாருன்னு பரப்பணும்னு தெரியும். இந்த பரப்புற இந்த 4 கழிச்சடைகளும் புள்ள பத்தி வச்சிருக்காங்கல்ல, இந்த பிள்ளைங்க மூஞ்சியை பார்த்தாலே எனக்கு ஒரு டவுட் இருக்குது, இவனுக்கு நீ அப்பன் இல்ல, எவனோ ஒருத்தன் தான் அப்பனா இருப்பான்னு கேட்கறோம். எப்படி இருக்கு மூஞ்சி? என்னடா ஆதாரம்? ஆதாரம் நான் சொல்ல மாட்டேன், எனக்கு இப்படி தெரியுது. மூக்க பார்த்தா உன் மூக்கு மாதிரி இல்லை, உன் மூக்கு முழியும் பார்த்தா ஒன்ன மாதிரி இல்லை. வேணும்னா இந்த புள்ளையையும் உன் மனைவியையும் கூட்டிட்டு போய் நல்லா டிஎன்ஏ செக் பண்ணிட்டு உன் புள்ளதான் நீ நிரூபிச்சுக்க, உன் மனைவி வந்து உத்தமின் அவளை சொல்ல சொல்லிக்க. இப்படின்னு உலகத்துல ஒருத்தருக்கு செருப்பு அடிக்க மாட்டான். யதார்த்தமான அறிவுபூர்வமான வாதம் என்ன? குற்றச்சாட்டு வைத்து விட்டால் இந்த ஆதாரம் எங்க சொல்லணும், எப்படி சொல்லணும், யாருக்கு சொல்லணும்? வா, 3 நாள் முடிஞ்சிருச்சு, 7 நாள் இருக்கு, 7 நாளுக்கு என்ன ஆகுதுன்னு தெரியல, பாப்போம், பொறுமையா இருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக சொன்னார்கள், தன்னுடைய தொண்டையை தொழிலாக வைத்து சாப்பிடுவார்கள். இருக்கா இல்லையா? சில TV நிகழ்ச்சிகளில் பேசுவதற்கென்ற ஆள், ஆபாசமா பேசுவதற்கு சில பெண்கள், ஆபாசமாக பேசுவதற்கு சில ஆண்கள், அசிங்கமான உரையாடல்கள், இதற்கென்றே பல காசு. இதையே தொழிலாக செய்கிறார்கள் என்றால் மாடுகள் திங்கிற நாக்கை போன்று இவர்களுடைய நாக்கு தொண்டை தொழிலாக மாறியிருக்கா இல்லையா? பாட்டு, பேச்சு அனைத்தும் தொழில் உடைமையாக வைத்திருக்கிறார்கள். ராயல்டி போடுறான். என்னுடைய குரலை நான் வாசிச்ச இந்த வசனத்தை நீங்க சுட்டீங்கன்னா விடக்கூடாதுன்னா ஒருத்தன் வந்தான், டண்டனக்கான்னு வந்தான். டண்டனக்கா வந்து நான் பாடின பாட்டு, நீங்க பாடுற எனக்கு பல லட்சம் ரூபாய் பணம் கட்டுட்டான். என்ன சாவுக்கு டண்டனக்கான்னு சொல்லுவான், அது என்னடா ராயல்டி காசு. இன்னைக்கு தொண்டை பேசப்படுகிறதா இல்லையா? நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இப்படி இல்லையே. இதை முன்னறிவிப்பாக செய்தார்கள். அதற்கு